இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு nonveg தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு Muttonroast தான் ட்ரை பண்ணியிருந்தேன். குக்கரில் மட்டனை சேர்த்துட்டு கூடவே வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், கரம் மசாலா இதெல்லாமே சேர்த்துடலாங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்தால் இந்த மாதிரி ஸ்டேஜில் தாங்க இருக்கும். விசில் வந்ததுக்கப்புறமா சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மோஸ்ட்லி நாங்கள் nonveg சமைக்கும் போது தேங்காய் எண்ணெயில் தான் சமைப்போம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா வத்தல், குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறமா மட்டனை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்தால் Muttonroast ready ஆயிருங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, தங்கச்சி நல்லா அழகாக மெஹந்தி போடுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்துருச்சான்னு சொல்லி தான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வீட்டில் இருந்தே ஆஃப்லைன் கிளாஸ் தாங்க போய்கிட்டு இருக்கு. அதுக்கான கிளாஸஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கா. நிறைய பேர் நான் பரோட்டா வீடியோ போடும்போது ரெசிபி கேட்டிருந்தீங்க. அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் பஞ்சு போல் பரோட்டா வந்து எப்படி வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டான பரோட்டா எப்படி செய்யறதுங்கிறத டீட்டெயில்டாக போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள்.